இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிந்தாமணி சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஒன் கேஜி. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம், அப்படி கருவேப்பிலை வேண்டாம். சின்ன வெங்காயமும் வரமிளகாயும், வரமிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அப்படிங்கிறனால நான் இருபது இருபத்தஞ்சி மிளகாய் போட்டிருக்கேன். எங்களுக்கு காரமாக வேணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் கொஞ்சம் கம்மியாக போட்டுங்க. ஏன்னா வேறு எதுவும் போடுறது இல்லைல்ல. சாம்பார் தூள், மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எதுவுமே போட மாட்டோம். ஜஸ்ட் இந்த ரெண்டு மட்டும்தான். வரமிளகாயும் சின்ன வெங்காயம் மட்டும்தான் அப்படிங்கிறனால வெங் வெங்காயம் அதிகமாக போட்டிருக்கிறேன், மிளகாயும் அதிகமாக போட்டிருக்கேன். நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் இந்த சிக்கனை போட்டுக்கலாம். அந்த சிக்கன் வந்து சிந்தாமணிக்குன்னு சொல்லி கட் பண்ணி தர சொல்லி வாங்கிட்டு வந்துருங்க. குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி தர சொல்லுங்கள். அங்கேயே சொன்னேன், அங்கே சொன்னாவே கட் பண்ணி தருவாங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் சிக்கனை போட்டு தண்ணி வந்து சிக்கன் வந்து ஃபுல்லாக கவர் ஆகிற வரையில் மேலே ஊற்றிருங்க. நல்லா கொஞ்சம் நிறையவே ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும், வெந்துடும். ஏன்னா குட்டி குட்டி பீஸாக தான் இருக்குது. ஸோ அரை மணி நேரம் இருந்ததுன்னா போதும். அதுலேயே வந்து உப்பு போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே நான்வெஜ் அப்படின்னு செஞ்சாவே மஞ்சத்தூள் போடுவோம். ஆனால் அதிகமாக போட்டுறாதீங்க. இது சிந்தாமணி அப்படின்னாவே வந்து ரெட் கலர் இருந்தால் தான் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அந்த வரமிளகாயில் இருக்கிறதே அந்த கலர் வந்து உள்ளே இறங்கிரும். ஸோ அதனால் கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஜஸ்ட்டு கொஞ்சம் ஒரு பிஞ்ச் மட்டும் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. போட்டு நல்லா கிளறி விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஜஸ்ட் ஒரு கலர் கலரி விட்டுருங்க. உங்களுக்கு கொஞ்சம் சிந்தாமணி அப்படின்னா இதை அப்படியே சாப்பாட்டுக்கு பிணைஞ்சு சாப்பிட்றதுனால கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகணும். அப்புறம் கொஞ்சம் இடையில எடுத்து எடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குத்தி குத்தி விடுங்க. கரண்டியில் பார்த்திங்கன்னா குத்தி குத்தி விட்டிங்கன்னா கொஞ்சம் மசிஞ்சு போன மாதிரி ஆயிரும். அப்படி இருந்தால் தான் சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிடையில ஃபஸ்ட்டு மிளகாய் எடுத்து வச்சுட்டு பிணையாதீங்க. மிளகாயோட சாப்பாட்டை பிணைஞ்சிட்டு அந்த மிளகாயை மறுபடியும் எடுத்து வைங்க. ஏன்னா மிளகாயில் இருக்கிற எசன்ஸும் பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் இறங்கினா தான் நல்லாயிருக்கும். எங்களுது இன்றைக்கி கொஞ்சம் லைட்டாக வரமிளகாய் பார்த்திங்கன்னா அதிகமாக தான் போயிடுச்சு, காரமாக இருந்துச்சு. ஸோ ஒரு முட்டையை ஒன்று உடச்சி ஊற்றிக்கிட்டோம். ஓகே, அப்புறம் நல்லா இருந்துச்சு. அதுக்குள்ளேயே சைடு ஒரே ஒரு சிக்கன் மட்டும் செஞ்சுருக்கிறதுனால அதை மட்டும் சாப்பிட முடியாது, தயிர் இல்லை. ஸோ அதனால் வந்து ஒரு வேளைக்கு அப்படிங்கிறனால தக்காளி ரசம் கொஞ்சம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வேக வச்சுக்கிட்டேன். ஏன்னா கரைக்க முடியாது, இப்போ வர தக்காளியெல்லாம் கரைக்க முடியாதுல்ல. ஸோ அதனால் வேக வச்சாச்சு. கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனு சீரகம், மல்லி, வரமிளகாய் ரெண்டு, மிளகு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெய் ஊற்றாமல் எண்ணெய் ஊற்றாமல் வருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றாமல் லைட்டாக வறுத்துட்டு அது கூடயே வந்து சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா தோல் உரிக்காமல் போடுங்க, அதான் நல்லாயிருக்கும். பூண்டுமே தோல் உரிக்காமல் போடுங்க. ஜஸ்ட்டு ஒரு கலரு கலரி விட்டு அரைச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரசத்தை தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் இன்றைக்கி. எங்கள் வீட்டில் நான் எல்லா எண்ணெயுமே யூஸ் பண்ணுவேன், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். அதுக்கு வந்து சிக்கனுக்கு வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணேன், இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஜஸ்ட்டு நம்ம ரசத்துக்கெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல அது ப்ளஸ் வரமிளகாயி, கருவேப்பிலை இந்த மூணு மட்டும் போட்டுக்கலாம். அதுக்குள்ளேயே நான் வந்து கிச்சனில் வந்து நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறனால எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நாய்க்குட்டி கூப்பர் அது பேர், அது அது என் காலுக்கு அடியவே படுத்துட்டு இருந்தது. நான் எங்கே இருக்கிறேனோ அது அங்கே தான் இருக்கும். நான் கிச்சன்லேருந்து அங்கே இருக்கும், பெட்ரூம்லேருந்து அங்கே இருக்குது, எங்கே போகிறேனோ அங்கே பின்னாடியே வந்துட்டு இருக்குங்க. அதனால் கீழே படுத்து தூங்கிட்டு இருந்தது. அதுக்குள்ளே அதை கவர் பண்ணியாச்சு. ஜஸ்ட் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஜஸ்ட் இதெல்லாம் வந்து அரைச்சி வச்சுருக்கிறது ஒரு வரமிளகாயி, கருவேப்பிலை ஜஸ்ட் ஒரு வணக்கு வணக்கி விட்டு கரைச்சி வச்சுருக்கிறோமா நம்ம ரசத்துக்கு. ஒரு அஞ்சு நான் அஞ்சு தக்காளி போட்டிருக்கேன். உங்களுக்கு புளிப்பு வேணுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்குங்க. தக்காளி மட்டும்தான் போட்டிருக்கேன், புளி கொஞ்சம் கூட போடலை. அதில் வணங்கினதுக்கப்புறம் இதை ஊற்றிடுங்க. ஜஸ்ட்டு வந்து கொதி விட்டுறாதீங்க, நுர கட்டி லா கார்னர் மட்டும் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அதை எடுத்துக்கங்க. நான் எப்போவுமே வந்து இரும்பு வடை சட்டியில் எல்லாம் செஞ்சுக்குவேன். ஏன்னா மண் சட்டியில் தான் மேக்ஸிமம் எல்லாம் செய்கிறதுனால இரும்பு வடை சட்டியில் தாளிச்சு விட்டுக்குவேன். மண் சட்டி வச்சோம்னா வந்து ஓட்டை விழுந்துடும், அதாவது தண்ணி கசியறக்க ஆரம்பிச்சதுனால அதை வெறுஞ்சட்டியே சூடு பண்ண மாட்டேன். இரும்பு சட்டியில் தாளித்து ரசத்தை தாளித்து கொதி வந்ததுக்கப்புறம் மண் சட்டியில் மாற்றிக்கிட்டேன்.
அப்புறம் எங்கள் கூப்பருக்குமே சிக்கன் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு சிக்கன், மஞ்சத்தூள், அரிசி எல்லாம் போட்டு நாலு விசில் விட்டாச்சுங்க. கூப்பருக்கு ரெடி ஆயிடுச்சு.